வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து மும்பை வர்சஸ் டிசி மேட்ச் பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு KNOCKOUT match மாதிரி தாங்க. அதாவது மும்பை வந்து தோத்துச்சுன்னு வச்சுங்களேன், அதுக்கு கொஞ்சம் சான்ஸ் இருக்குது. ஏன்னா பஞ்சாப் மேட்சை வச்சு. ஏன்னா அவங்க வந்து 14 பாயிண்ட்ஸ் இருந்தாங்க. ஆனால் டெல்லி பார்த்தீங்கன்னா 13 பாயிண்ட் தான் இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து இதில் தோத்துட்டாங்கன்னா வேறு சான்ஸே கிடையாது. தோத்துட்டாங்கன்னா 13 பாயிண்ட்டு, அப்புறம் இதுக்கிட்ட ஜெயிச்சா கூட உங்களுக்கு 15 பாயிண்ட்ஸ் தான் வரும். ஸோ வந்து டெல்லிக்கு சுத்தமாக சான்ஸ் கிடையாது. அதனால் வந்து ஜெயிச்சே ஆகணும். மும்பை வந்து தோத்துட்டாங்கன்னா ஒரு சான்ஸ் பஞ்சாபை வச்சு பார்க்கலாம். ஏன்னா ரெண்டு பேருமே வந்து நெக்ஸ்ட் மேட்ச் வந்து பஞ்சாப் கூட தான் விளையாட போகிறாங்க. ஸோ இது வந்து டெல்லிக்கு வந்து தோத்துச்சுன்னா அவ்வளோதான், எலிமினேட் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷனில் வந்து நடந்ததுங்க. இதில் வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா டாஸ் போட்டாங்க. டாஸில் வந்து இவங்க டெல்லி ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து அவங்கள மும்பையை வந்து பேட் பண்ண சொல்லிட்டாங்க. நேற்று வந்து இவர் இல்லை, அக்ஷர் பட்டேல் இல்லை, ஏதோ நாட் வெல்னு சொல்லிட்டு ஃபேஃப் தான் வந்து கேப்டன்சி பார்த்தாரு. அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ஃபீல்டிங் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மும்பை வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ண போயிட்டாங்க. ஆஸ் யூஷுவல் வந்து ரிக்கில்டனும் ரோஹித்தும் வந்து ஓப்பனிங் வந்தாங்க. ரோஹித் வந்து ஒரு 5-6 ரன் எடுத்து அவுட் ஆகிட்டாரு. ஆரம்பம் வந்து நல்லா நல்லா ஸ்டார்ட் பண்ணாங்க. ரிக்கில்டன் நல்லா அடிச்சார். அடித்து சரி நல்லா பெரிய ஸ்கோர் வரும்னு எதிர்பார்த்தோம். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ரிக்கில்டனும் ஒரு 25 ரன்ஸில் வந்து அவுட் ஆகிட்டார். அவுட் ஆனதுக்கப்புறம் வந்து ஸ்கை வந்தார், will Jacks வந்தார். வில் ஜாக்ஸும் ரிக்கில்டனும் விளையாண்டாங்க. விளையாண்டு will Jacks வந்து 21 ரன் எடுத்து அவரும் அவுட் ஆகிட்டார். அப்புறம் ஸ்கை வந்தார். ஸ்கை வந்து 2 பேரும் விளையாண்டாங்க. அப்புறம் வந்து ரிக்கில்டன் அவுட் ஆகிட்டார் 25 ரன்ஸ்க்கு. அப்புறம் திலக் வர்மா வந்தார். ஸோ இவங்க 2 பேரும் வந்து பார்ட்னர்ஷிப் நல்லா இருந்தாங்க. ஒரு 50 ரன்ஸ் பார்ட்னர்ஷிப் வந்து 2 பேரும் நல்லாவே விளையாண்டாங்க. நல்லா லூஸ் பால்லாம் அடித்து நல்லா விளையாண்டாங்க. அதுக்கப்புறம் வந்து திலக் வர்மா வந்து 27 ரன்ஸில் வந்து அவுட் ஆகிட்டார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹர்திக் வேறு யாரும் பெருசாக வரல, ஹர்திக் அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமன்திர் வந்தார். அப்போ வந்து 17 ஓவர்ஸில் பார்த்தீங்கன்னா 126 for 5 இருந்தாங்க மும்பை. வந்து 17 ஓவரில். ஸோ 3 ஓவர் தான் பாக்கி இருக்குது. என்ன ஓவரில் என்ன அது வந்து ஸ்கை மட்டும் தான் இருக்குது. இந்த பக்கம் நமன்திர் தான் இருந்தார். ஸோ மேபி என்ன ஒரு 30 ரன் வரும், 25 30 ரன் தான் வரும். எப்படி வந்து ஒரு 160க்கு அவுட் ஆகிடுவாங்க அப்படி தான் எதிர்பார்த்தோம். அப்புறம் வந்து ஃபஸ்ட் ஓவரில் வந்து ஒரு 6 ரன் தான் எடுத்தாங்க. அதாவது 18th ஓவரில் வந்து 6 ரன் தான் எடுத்தாங்க 2 பேரும். அப்புறம் 19, 20 ஓவரில் நல்லா அடி என்ன நல்ல சப்போர்ட்டுங்க நமன்திர். நல்லா சூப்பராக அடித்து 3 ஓவரில் 54 ரன், அதில் 6 ரன் வந்து அந்த 18th over போயிடுது. ஸோ 19, 20 2 ஓவரில் 48 ரன்ஸ் எடுத்திருக்காங்க. அவ்வளோ சூப்பராக விளையாந்து ஸ்கை என்னமோ அடித்து 180 எடுத்துட்டாங்க. அதாவது இது 180 வந்து எடுத்துட்டாங்க. 180 for 5 பாருங்க. 126 for 5 இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட 54 ரன் 3 ஓவரில் எடுத்து 180 கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் ஸ்கை சொல்கிறப்ப என்ன சொன்னார்னா, இது பார் ஸ்கோரே வந்து 160 165 தான். ஸோ நாங்கள் வந்து எப்படியும் கொஞ்சம் கூட தான் எடுத்துட்டோம். ஏன்னா விக்கெட் வந்து பின்னாடி வந்து டியூ வந்தாலும் வரலாம் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒன்று அட்வான்டேஜாக இருக்கும். அதனால கொஞ்சம் கூடவே எடுத்துடணும்னு நினச்சேன். நான் வரப்போ அந்த சுச்சுவேஷன் வந்து ரொம்ப வந்து கம்மி 126 ரொம்ப கம்மியா தான் இருந்தது ஸ்கோரு நான் வரப்ப. ஸோ நம்ம எப்படியாச்சும் வந்து கொஞ்சம் நல்லா வந்து ஏன்னா அவங்க வரப்பயே வந்து பிட்ச் வந்து கொஞ்சம் ஸ்லோவா தான் இருந்தது. அதனால அது எப்படி நம்ம எடுத்துறணும் அப்படிங்கிற மாரி ஓரளவு நல்ல ஒரு பார் ஸ்கோரோட கொஞ்சம் கூட எடுத்துறணும் அப்படிங்கிற மாரி இதோட தான் விளையாட ஆரம்பிச்சேன். ஸோ பரவால்ல, எப்படியும் ஒரு 15 ரன்னாச்சும் நான் கூட எடுத்துட்டோம்னு நெனைக்கிறேன். பாப்போம் அவங்க விளையாடட்டும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்னு ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தார். விளையாண்டு முடிச்ச உடனே சொல்லியிருந்தார். ஸோ அவர் சொன்னது வந்து உண்மையிலேயே கரெக்ட் தான் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து இதில வந்து யார் நல்லா போட்டான்னா, விப்ராஜ் நிகம் நல்லா போட்டாரு. குல்தீப் யாதவ் நல்லா போட்டாரு. 2 பேரும் வந்து எக்கானமி ரேட் வந்து 6.2 விப்ராஜ் நிகம், இவர் வந்து 5.5 போட்டாரு. மத்தவங்கலாம் கொஞ்சம் எக்கானமி ரேட் கொஞ்சம் ஜாஸ்தியா தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து 181 அப்படிங்கிற டார்கெட்டோட டிசி வந்து பேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இவர் ராகுலும், ஃபேஃபும் வந்தாங்க. ஃபேஃபும் சரியா விளையாடல. ஒரு 6 ரன்லேயே அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ராகுலும் வந்து 11 ரன்ஸ்ல அவுட் ஆயிட்டாரு. மெயினா பார்த்தீங்கன்னா, அந்த டீம்ல வந்து ஒரு பில்லரே வந்து ராகுல் தான். அவர் இருந்து ஓப்பனிங் வந்து இருந்து எடுத்தாருன்னா, அவர் டீம் வந்து நல்லாவே விளையாடும். இல்ல மத்தவங்க அவுட் ஆனா அவர் மட்டும் ஒன் மேன் ஷோ மாரி இருந்து நல்லா விளையாடுவாரு. ஆனா நேத்து வந்து அவரும் வந்து 11 ரன்லேயே அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, வேற யாரும் பெருசா இல்ல. போரலும் வந்து ஒரு 6 ரன்ல. ஸ்டப்ஸு, விப்ராஜ் நிகம் இவங்க வந்து ஆஷுதோஷ் சர்மா கூட அவர் வந்து முன்னால எப்படி அடிச்சாரு? அவரும் ஒரு 18 ரன்ல. ஸோ விக்கெட்லாம் போச்சு, பெருசா யாரும் ரன் எடுக்கல. ஹையஸ்ட்டே பார்த்தீங்கன்னா, ரிஸ்வி நம்மட்ட சமீர் ரிஸ்வி இருந்தார் பார்த்தீங்களா? அவரு 39 ரன்ஸ் அதாங்க ஹையஸ்ட்டே. ஸோ இவங்களும் வந்து பவுலிங் ரொம்ப சூப்பரா இருந்ததுங்க. போட்டு ஒரு 121க்கோ என்னமோ அவுட் ஆயிட்டாங்க. அதாவது கிட்டத்தட்ட 59 ரன்ஸ் டிஃபரன்ஸ்ல இவங்க ஜெயிச்சுட்டாங்க. இதுல வந்து பவுலிங் மும்பையோட பவுலிங்கும், டீம் ஸ்பிரிட்ட கண்டிப்பா சொல்லியே ஆகணுங்க. ஒரு எல்லாரும் சேர்ந்து பார்க்குறப்பவே ஒரு ஃபேமிலி மாரி இருக்கு. அவ்வளோ இன்வால்வ்மென்ட்டோட, அவ்வளோ டெடிகேஷனோட நம்ம டீம் வந்து பிளே ஆஃப் போகணுங்க இதோட அப்படி பவுலிங்லாம் அவ்வளோ சூப்பரா இருந்தது. அந்த ஒரு 6 பேர் என்னமோ பவுல் பண்ணாங்க. எல்லாருக்குமே விக்கெட் கிடைச்சுச்சு. விக்கெட் இல்லாம யாருமே இல்ல. எல்லாருமே விக்கெட் எடுத்துட்டாங்க. இதுல சாண்ட்னர் சொல்லணுங்க. அவர் வந்து நம்ம டீம்ல இருந்தப்ப சென்னையில சிஎஸ்கே இருந்தப்ப நெறைய போன சீசன்லாம் விளையாடவே இல்ல. 1, 2 மேட்ச் தான் விளையாண்டாரு. முக்காவாசி பெஞ்ச்ல தான் இருந்தாரு. அவ்ளோ சூப்பரா இதுலயே பார்த்தோம். நியூசிலாந்து கேப்டன்சி பண்றப்ப நம்ம பார்த்தோம். அவ்ளோ அற்புதமா இருந்தது. அவர் பவுலிங்கு, கேப்டன்சி அவ்ளோ சூப்பரா இருந்தது. ரொம்ப நல்லா பேசுனாங்க. அதே மாரி இப்பயும் மும்பையில வந்து ஃபுல்லா சான்ஸ் குடுக்குறாங்க. அவ்ளோ சூப்பரா பவுல் பண்றாருங்க. நேத்து வந்து 3 விக்கெட் எடுத்தாரு. 3 விக்கெட் எடுத்தாரு. அவ்ளோ அதே மாரி பூம்ரா ஒரு 3 விக்கெட். என்ன சூப்பரா பண்ணி, அதாவது இதுல வந்து இவங்க ஜெயிக்க முடியுமா? என்னடா இவ்ளோ கம்மி ஸ்கோர் இருக்கே! எவ்வளோ வரப்போகுது? மும்பை அவ்வளோதான் அப்படிங்கிற மாரி இருந்தது. ஆனா அவ்ளோ கண்ட்ரோல் பண்ணி அவங்கள, அவ்ளோ ஒரு 121க்கே கண்ட்ரோல் பண்ணி, அவ்ளோ ரன்ஸ்ல வந்து சூப்பரா ஜெயிச்சு பிளே ஆஃப் போயிட்டாங்க. பாரு உண்மையிலேயே வந்து பாராட்டணுங்க. இது மாரி சூரியகுமார் யாதவ் ஒருத்தர் அந்த மனுஷன் இருந்தாருன்னா அடிப்பாருன்னு தைரியமா சொல்ற மாரி அவ்ளோ கன்சிஸ்டன்ட்டா விளையாண்டுட்டு இருக்காருங்க. என்ன அடின்னு அடி சொல்லுவாங்களா, மரண அடிங்கிற மாரி அவ்ளோ அவர் அடிக்கிறதும் அந்த அடிச்சா அது அவுட் ஆக மாட்டோம். வெளில தான் போய் விழும். கோட்டுக்கு வெளில இல்ல பவுண்டரி தான் போகும். அது மாரி கான்ஃபிடென்ட்டா அடிக்கிறாரு. அவர் சில ஸ்ட்ரோக்லாம் வித்தியாசமா பண்றது ரொம்ப நல்லா இருக்குங்க.
இது மாதிரி தாங்க ஒரு ஆள் நம்மளுக்கு சிஎஸ்கேக்கு வேணும். நம்மளும் அதிரடியாக விளையாடுற மாதிரி கண்டிப்பாக ஒரு ஆள் தேவை. அதுதான் பார்க்கப்ப நம்மளுக்கு இது மாதிரி ஆள் இல்லையேன்னு சொல்லி ரொம்ப, ஏன்னா முன்னெல்லாம் இருந்தாங்க ராய்டோஸ், ரெய்னாலாம் இருந்தாங்க. அது மாதிரி இப்போ யாருமே வந்து இல்லை. ஸோ அது மாதிரி பின்னாடி வந்து பிரேவிஸ் இருக்கிறாரு. நம்ம ஊர் ஆளுங்களாம் மாதிரி வரணுங்க. அது நெக்ஸ்ட் சீசனுக்காச்சும் நம்ம வந்து கண்டிப்பாக அது ஒரு ஆளை ஒன்று எடுக்கணும். இதில் வந்து 59 ரன்ஸ் டிஃப்ரென்ஸ் வந்து சூப்பராக ஜெயிச்சிட்டோம். ஆனால் சில பேர் நம்ம சான்ஸ் கொடுக்காம சாண்ட்னர்லாம் பார்க்குறப்ப நம்ம டீம்லேயே வச்சிருந்துக்கலாம், எவ்வளோ நல்லா பவுல் பண்ணுறான்னு தோணுது. அது ஏன் தான் அப்படி சிஎஸ்கே பண்ணாங்கன்னு தெரியல. அது ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா 4 டீம் போயிடுச்சுங்க. ஜிடி, பஞ்சாப், ஆர்சிபி, மும்பை 4 டீம். இதில் வந்து டிசி வந்து எலிமினேட் ஆயிடுச்சு. சாரி, எலிமினேட் ஆயிடுச்சுங்க. 4 team, GT, RCB, Punjab, Mumbai 4 பேர். இதில் வந்து ஃபஸ்ட் பிளேஸில் ஜிடி, செகண்ட் பிளேஸில் ஆர்சிபி, தேர்ட் வந்து பஞ்சாப், ஃபோர்த் வந்து மும்பை இருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் வந்து எல்லாரும் வந்து ஜிடியும் ஆர்சிபி, பஞ்சாப் 3 பேருமே இன்னும் 2 மேட்ச் விளையாடணும். மும்பை மட்டும் 1 மேட்ச் விளையாடணும். இதில் வந்து ஸ்கோர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆக சான்ஸ் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து வின் பண்ணுறதை பொறுத்து அவங்களுடைய பாயிண்ட்ஸ் கொஞ்சம் சேஞ்ச் ஆச்சுன்னு வச்சுங்களேன். ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டுங்கெல்லாம் கொஞ்சம் மாறலாம். அது கொஞ்சம் மாறும். ஆனால் பிளே போயிட்டாங்க. முக்கால்வாசி ஃபஸ்ட்டு 2 பிளேஸ் இருக்கணும்னு தான் எல்லாருமே ஆசைப்படுவாங்க. ஏன்னா வந்து அப்போ தான் 2 சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு தான் போராடுவாங்க. இப்போ மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும். இந்த எல்லா மேட்சும் லீக்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பிளேஸ் மாறலாம்னு மாறலாம் எப்படி. ஏன்னா வந்து இப்போ மும்பை வந்து இந்த இதில் வந்து தோற்றுருந்தா கூட நெக்ஸ்ட்டில் 14, 14ல் இருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பஞ்சாப் கூட தான் 2 பேருமே விளையாடணும். டிசி, மும்பை 2 பேருமே வந்து பஞ்சாப் கூட தான் விளையாடணும். இப்போ மும்பை வந்து தோற்றுருந்தாங்கன்னா 14, இவங்க 15 எடுத்திருப்பாங்க டிசி. ஸோ பஞ்சாப் கிட்ட போயிட்டு நம்ம மும்பை ஜெயிச்சிச்சுன்னு வச்சுங்க 16 பாயிண்ட்ஸு. இவங்க தோத்துட்டாங்கன்னா 15 தான் வருவாங்க. இல்லை இவங்க ஜெயிச்சிருந்தாங்கன்னு வச்சுங்க, இவங்க வந்து 17, மும்பை வந்து 14 தான் இருக்கும் ஒரு சான்ஸ். ஆனால் வந்து இதில் தோத்தாங்கன்னா சுத்தமாக டிசி வந்து வரவே முடியாது. ஸோ எலிமினேட் ஆயிடுச்சு. அது ஏன் அக்ஷர் பட்டேல் நேற்று விளையாடல? அது டீமே வந்து அவ்வளோ நல்லா வந்துட்டு இருந்தாங்க. இந்த தடவை வந்து போயிட்டாங்க, பிளே ஆஃப் வர முடியல. இவ்வளோதாங்க மேட்ச் சம்மரி. இதில் வந்து பிளே இது 2 டீம் வந்து 2 வந்து அகமதாபாத்லேயே, 2 வந்து பஞ்சாப்ல விளையாடுறாங்க போல இருக்கு. அந்த செமி இது பிளே ஆஃப்லாம் விளையாடுறாங்க. அவ்வளோதாங்க. இதாங்க இன்னைக்கு வந்து இது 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 கூட நம்ம ஆர்சிபி விளையாடுற மேட்ச் கூட பெங்களூர்லேருந்து வேற ஊருக்கு வந்து மாற்றிட்டாங்க. ஜெய்ப்பூருக்கு ஏதோ மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே அடிக்கடி மழை வருதுனால. அதனால் இப்போ கூட என்ன பண்ணிக்கிறாங்க, லீக் மேட்ச் கூட மழை வந்தால் எக்ஸ்ட்ரா 2 ஹவர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதாவது வந்து கட் ஆஃப் வந்து 10:56 கொடுத்துருப்பாங்க 5 ஓவர் மேட்ச்சுக்கு. அதுலேருந்து இன்னும் 2 ஹவர்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இதில் பிளே ஆஃப்லாம் கொஞ்சம் பண்ணுவாங்க, அது மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. இதுக்கும் இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா மழையினால இப்போ பாயிண்ட்ஸ்லாம் ரொம்ப ஒவ்வொரு பாயிண்ட் தான் கிடைக்குது. அது வந்து விளையாடாமே வந்து சரியாக விளையாடுனால எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது ஒன்று. அதே மாதிரி வந்து பிளே ஆஃபும் வந்து இப்போ பெங்களூர் இந்த மேட்ச் கூட மாற்றிட்டாங்க. ஏன்னா மழை வருது அங்கே அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோதாங்க. இதில் வந்து மும்பையோட விளையாடுறத வந்து கண்டிப்பாக நம்ம பாராட்டியே ஆகணுங்க. ஒவ்வொரு பிளேயரும் அவங்கவுங்க ஒர்க்க பண்ணி, அவ்வளோ டெடிகேஷனோட அவ்வளோ வந்து டீம் ஸ்பிரிட் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இப்போ வந்து எல்லாமே பிளே ஆஃப்காக வந்து இங்கிலாந்து பிளேயர்ஸ் எல்லாரும் போயிடுவாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து வெஸ்ட் இண்டீஸ் கூட விளையாடுறாங்க. ஓடிஐ விளையாடுறாங்களா, அதில வந்து ரிக்கில்டன்னு, will Jacks இவங்கெல்லாம் கிளம்பிடுவாங்க. அப்புறம் இந்த பக்கம் வந்து பட்லர்லாம் கிளம்பிடுவாரு. ஸோ ஜிடிலேருந்து அது மாதிரி பிளேயர்ஸ்லாம் போயிட்டாங்கன்னா, அப்புறம் டீம் வந்து அதுக்கு பதில் தான் வந்து இவங்க மேற்கொண்டு வந்து அத போறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு பதில் வந்து எக்ஸ்ட்ரா ஆளுங்களெல்லாம் வாங்கிட்டாங்க. ஓவர்சீஸ் பிளேயர்ஸ்லாம் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அத வச்சு ஃபர்தரா வந்து எப்படி இவங்க இது அவங்க என்ன விளையாட போறாங்க, பெர்ஃபார்ம் பண்ண போறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸ சொல்லுங்க. Thank you.